வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. அனைத்து மாநிலங்களுக்கும் நாளை போர் சூழல் பதற்ற ஒத்திகை நடத்த மத்திய அரசு உத்தரவு. மாநில அரசுகளுக்கு விரிவான உத்தரவை அனுப்பியது உள்துறை அமைச்சகம். 54 ஆண்டுகளுக்கு பிறகு நாடு முழுவதும் நாளை பாதுகாப்பு ஒத்திகை நடைபெறவுள்ளது. கடைசியாக 1971ஆம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் ஏற்பட்ட போது ஒத்திகை நடைபெற்றது. நாமக்கல் ஒன்றியம் வகுரம்பட்டி ஊராட்சி பொன்விழா நகர் சமுதாய கூடத்தில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் மூன்றாம் கட்ட நிகழ்வில் VS Madheswaran MP அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். நாமக்கல் பரமத்தி வேலூர் சட்டமன்றம் மோகனூர் மேற்கு ஒன்றியம் கொமாரபாளையம் கீழ்பாலப்பட்டி பகுதியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் மூன்றாம் கட்ட நிகழ்வில் மாண்புமிகு ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மருத்துவர் எம் மதிவேந்தன் MLA அவர்களும் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்களும் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். வள்ளிக்கும்மி கிண்ண சாதனை விழாவில் கலந்து கொண்ட ஸ்ரீமுருகன் வள்ளிக்கும்மி குழுவினருக்கு வெள்ளானைப்பட்டி கோவில் திருவிழாவில் கொங்குநாடு கலைக்குழுவின் தலைவர் KKC Balu அவர்கள் சான்றிதழ்களை வழங்கினார். உடன் கோவை மேற்கு மாவட்ட செயலாளர் KS Kuzhandaivelu, Kovai கிழக்கு மாநகர மாவட்ட செயலாளர் RS Dhanapal, Kovai வடக்கு மாநகர செயலாளர் ரமேஷ் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ஈரோடு கிழக்கு மாவட்ட ஆட்சிமன்ற குழு கூட்டம் மாநில தலைமையகத்தில் நடைபெற்றது. இதில் பூத் கமிட்டி மற்றும் 2026 தேர்தல் குறித்து மாவட்ட செயலாளர் பிரபாகரன் தலைமையில் மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி அவர்கள் கலந்து கொண்டு கூட்டத்தில் ஆலோசனை மேற்கொண்டார். பகல்காம் தாக்குதல் சம்பவத்துக்கு அமெரிக்க நாடாளுமன்ற சபாநாயகர் மைக் ஜான்சன் கடும் கண்டனம். பயங்கரவாதத்துக்கு எதிராக போராட இந்தியாவுக்கு தேவையான உதவிகள் வழங்கப்படும் என்றும் உறுதி. எல்லை கட்டுப்பாட்டு கோடு பகுதியில் இந்திய ராணுவம் எந்த நேரத்திலும் தாக்குதல் நடத்தக்கூடும் என பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் அச்சம். ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் பங்கேற்ற உறுப்பு நாடுகள் பாகிஸ்தானுக்கு சரமாரி கேள்வி. பகல்காம் தாக்குதலில் லஷ்கர் இ தொய்பா தீவிரவாத அமைப்புக்கு தொடர்பு உள்ளதா இல்லையா என்று கேட்டதாக தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.